வணக்கம். பைந்தமிழ்ப் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் மலேசியா கோ.புண்ணியவான் அவர்களின் "ரத்த வாசம்". மனித சிதிலங்கள் கோயிலின் வெளிச்சுவரில் ஒட்டிக் கொண்டிருந்தது. குருதி தோய்ந்த தொடைப்பாகமோ கைப்பாகமோ. கைக்குழந்தை ஒன்று தாயை காணாமல் குண்டு விழுந்த பேரிரைச்சலோடு கதறியது. சிவன் கோயிலில் பசியை விட்டகன்று பதற்றம் மேவியிருந்த மக்களிடம் “இறைவனை பிரார்த்தியுங்கள்” என்றார் குருக்கள் மூல மந்திரம் மறந்தவராய். எல்லா திசைகளையும் தீர்க்கமாக நோக்கிய M16 கனத்த டிரக்குகளில் கொலை வெறியோடு கனன்று நீண்டிருந்தது. கிளித்தட்டு ஆடிய சிறார்கள் திசை மறந்தவாறு மறைவிடம் தேடிச் சிதறினர். குழந்தை முகம் தேடி தேவாலயத்தில் இயேசு பெருமானை முழங்காலிட்டு ஜெபித்தனர். உலை வைக்க விறகு தேடிய தாய்மார்கள் பிள்ளைகளுக்காக நிலை மறந்து விரைந்தனர். பள்ளிவாசலில் என்றும் இல்லாத கூட்ட நெரிசல். தொழுகைகளில் அல்லாவை அழைத்தனர். மனித ரத்தத்தை கேட்கும் அசுரர்கள் என போர் விமானங்கள் ஐந்தாறு சுற்றுகள் முடிந்து பிறிதொரு முறையும் இரை தேடி திரும்பி வந்தன. ஓர் இளைஞன் தெருவில் பெரும் பீதியில் தலைதெறிக்க ஓடினான். வரும் வழியில் குண்டு பாய்ந்து கடவுள் இறந்து விட்டார் என்று கதறியபடி. நன்றி, வணக்கம்.